Hello students, welcome to our channel மாணவன் கல்வி ஸ்டார். இந்த வீடியோ நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அப்படின்னு சொல்லி தமிழக அரசு பள்ளி கல்வித்துறை ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் கல்வி ஸ்டார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்குது. முப்பத்தெட்டு மாவட்டத்தில் குறிப்பிட்ட மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் ஹாலிடே கொடுப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் எந்த மாவட்டத்தில் எதனால நாளை local holiday Friday June twenty one அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம அப்டேட்டாக பார்க்கலாம். மறக்காத மாணவன் கல்வி ஸ்டார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க அப்டேட் பார்க்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதான் அந்த அப்டேட்டு. நெல்லை மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை, மாவட்ட ஆட்சியர் அதிரடி உத்தரவு. நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நெல்லையப்பர் காந்தியம்மன் அம்மன் தேர் திருவிழாவை முன்னிட்டு நாளை தினம் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி செய்தி குறிப்பை சற்றுமுன்பு தமிழக அரசு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம், தமிழக அரசு வெளியிட்டுள்ள பிரஸ் லிஸ்ட் தான். எஸ், இதான் அந்த அப்டேட்டு. மாணவர்களுக்கு நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. திருநெல்வேலி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் ஒரு ஆர்டரை போட்டிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் என்ன அப்டேட்னு பார்த்தீங்கன்னா, பொது விடுமுறை வழங்கப்படுவது வழக்கம். திருநெல்வேலி மாவட்டத்தில் நெல்லை நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு நெல்லையப்பர் அருள்மிகும் காந்திமதி அம்மன் திருக்கோயில் தேர் விழா ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி நடப்பாண்டுக்கான தேர் திருவிழா நாளை வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற இருக்கு. இதில் அனைத்து வகை மக்களும் பங்கு பெறும் வகையில் நாளை ஒரு நாள் மட்டும் பள்ளி கல்லூரி அரசு அலுவலகங்களுக்கு உள்ளூர் விடுமுறை. இந்த லோக்கல் ஹாலிடே வந்து பார்த்தீங்கன்னா காம்பன்சேட் பண்ணுறதுக்கு ஜூன் டுவெண்ட்டி நைன் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் டேவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை தமிழக பள்ளி கல்வித்துறை தமிழக அரசு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்கிறார்கள். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே ரிலேட்டாக லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட்டு. ஸ்கூல் காலேஜஸ் ஹாலிடே ரிலேட்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா மாணவன் கல்வி ஸ்டார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வைங்க. ஸோ உடனுக்குடன் ஸ்கூல் ஹாலிடே அப்டேட் எல்லாம் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஸோ இதான் அப்டேட்டு. வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for watch this video.